ஆடி பிறப்பு தர்ப்பணம் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி ஜூலை பதினாறு புதன்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அவாவா ஆச்சாரிய தனின்களை சொல்லிக்கொள்ள வேண்டும் அஸ்மந்த் குருண மகான் అస్మత్ పరమగురుభ్యో నమ అస్మత్ శగుభ్యో నమ వడకలసంప్రదకర శ్రీమాన్ వెంకటనాథార్యహాం కవితర్కికక కేశరీ వేదాంత ఆచార్య వర్యో మే సన్నిదత్ సదాగృతీ గురుభ్యురుభ్య నమో వాకం అధిమహే వృణీమహే చద్రాద్రో దంపతీ జగదాంపతీ స్వేష ൂതൈ പരിച്ഛാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നവദനം സർവ്വ ഉപസേ യരദ ഭദ്രാദ്യ பரஷம் வினம் நினந்தி ஷதத்தம் விஸ்வேணம் தமா்ரே அரிபோம் தாச்சீனீத்தம் ஸ்ரீகோவிந்த அீவ் மகாபுஷ் விஷோ ஆக்னையம்மதிபரா கல்பே வயஸ்வத மண்மந்தரே கலியுகே பிரதே ജംബൂദ്വീപ ഭാരതവരുഷേ ഭരതക്കണ്ഡേ ശഹാബ് മേരോ ദക്ഷിണേ പാർശ്വേ അവിമാനെ വ്യവഹാരകെ പ്രഭവാദീഷ്ടംത്സരാം മധ്യേ വിശ്വാസുനസംവത്സരെ ഉത്തരാ ഗീഷ്മരു മിഥുനമാസേ കൃഷ്ണപക്ഷെ ഷഷ്ടിയം പുണ്യതിത്തൗവാസര സൗമ്യമാസര യുക്ത ഉത്തരപ്രോഷ്ടക്ഷത്രയുക്ത ശോഭന നാമയോഗ കണ ഗുണ വിശേഷണ വിശിഷ്ടം അസം വർത്തമാന ഷ്ട്യാം പുണ്യതിപ്രദകര ശ്രീഭഗവ് ആഗ്യനാരായണ പ്രീത്യർം തന്നാചാര്യസംപ്രദായകര തെങ്കലസംപ്രദായ ശ്രീഭഗവ് ആഗ്രഹ ியூப்பவிணம் அப்பா தாத்த கொள்ளுதாத்தாயர் வசுருதிர ஆதித்த ஸ்வூபா அஸ்மத் பித்திரபிதா பிரபா அம்மா இல்லாதமட்டும் அப்ப்பலி அம்மா பாட்டி கொள்ளு பாட்டிபயர் நாகி பிரபிதமீன அம்மா இருக்கிறவா அப்பாவளி கோத்திரம் கோத்திர அப்பாவின் அம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொள்ளு பாட்டி பெயர் நான் பிதா பிரபிதா அம்மாவலி கோத்திரம் கோத்தாணம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மணம் மசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானம் அஸ்மென் மாதம மாதப்பிதமி அம்மாவலி அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டிபெயர் நானி மாத பிதமீ மாத பிரபின்திருப்பியமியம் தில தர்பணரிஷ் உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்ப்பை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு வடகல சம்பிரதாயக்காரமாட்டோம் மகவான்வனீயாமிதிவர்தி சுசேஷத ஏகரசாக்கீய உபகரணை பிரயோஜனாய பரமபுருஷா சர்வசேஷி ஷிவப்பதி சுசேஷ பூதமிதம் கடகரவி சங்கரமண புண்ணியகால ஷார்திலதண ரூபாக்கியம் கர்மபகவான் சுஷ்மை ஸ்விரீத்தே ஸ்வயம் ஏ காரயீ சீதாவீதம் செய்து கொண்டு தர்பணம் செய்ய போதும் தாம்பாலத்தில் எள்ளுஞ்சலத்தினால் புரோக்ஷணம் செய்யும் மந்திரம் அபக்த रक्षापुंसि पिशाचाः एक्षयन्ति पृथिवीमनो अन्यत्र इतो गच्छन्तु यत्रेषां गतं मनः उदीरताम् अपर उत्पणासः उन्मध्यमाः पितरः सौम्या सः असुन्नयुः अवृकारदज्ञाः तेनोवन्तु पितरोहवेषु अपवित्रहान् पवित्रो वा सर्वावस्थां गतोऽपि वा व्यस्मरेत् புண்டரீகாட்சம் சபாக்யம் சபாகியம் அபியந்தரஸ் தர்ப்பணம் செய்யும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சாய நம ஒரு புனம் தாம்பாலத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு பிதரஹா சோமியா கம்பீரை பதிவு பூர்வை பிரஜா அஸ்மியம் ததத்து

பரி ஊர்மது ஷோணம் இதுபிஸ்ட் வராம சீதன் மெ பித்த சௌமியா பிதா பிரவிதாச்ச அணுகை சா இன்னொரு அந்த உணத்துடன் வைத்து விட்டு எல்லோம் அப் தாத்தா கொள்ளு தாத்தாவம் வசுருதிர ஆதித்தஸ்வாத் பித்து பிதா பிரவிதம இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ்சலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் பரிஷுதம் சுதாஸ்தற்பே அஸ்மது பித்ரெனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்து விட்டு ஆவனமந்திரம் எல்லை எடுத்து கொண்டு ஆயாத்து மாதப்பித்தர சோமியன் கம்பீரை பதி பூர்வா அஸ்மியம் தோரிஞ்சீர் அம்மாவலி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்ம வசுருதிர ஆதித்தஸ்வன் அஸ்மித்தமீதமான்னோர்னம் எடுத்துக்கொண்ட் சக்தி தூர்ணாமது ஷோணம் பித்தியராமம் அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதமாவளி அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது மாதாமக மாதப்பிதாமக மாது பிரபிதாமகானாம் சபத்னிகாம் இதனம் அந்த புகுணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதமர்ச்சனம் பின்னோலவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் அகந்தி அமர்தம் கிருத்தம் கீலாளம் கீழாளம் சதாஸ்த தற்பயதமே அஸ்மது மாது பித கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்ணத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீரதாம் அவர உத்தராசக உன்மத்தியமாக பிதரக சௌமியாசக அசுன்னு அவர்காரதாக தேனோ வந்து பிதரோகபேஷு அப்பாவிலி கோத்திரம் கோத்ரான் அப்பா பெயர் ஷர்மனா பசுரூபான் அஸ்மத் பிதிருவினு சதானமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் அங்கிருஷோனா பித்தா நவ அதண மிருகவ சௌமிய சா துமையினா அப்ப மனசே சமத்தாண் அப்பாபய வசு அஸ்மென் சதானப்பீ மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുന പതരാ മനോജലസവാർ പതിവിനൈ അസ്ന് യജ്ഞതാമൻ്റു അതിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്തയർ ശർമ്മ വശുപത് പിതൃ ശതാണർയാമു മൂന്മമുറൈ തർപ്പണം ചെയ്യവേണ്ടും ऊर्ज वह अमृत कीलाल परिषुद सदास्तर्पय तमे अस्मत् पितृन्पावी गोत्र गोत्रापय शर्मण रुद्र रूप अस्मत् पिताम सदा नमस्तर्पयामी मूंमु वेल्लुम जलम से पिता सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा नम प्रवीताम हे व्यहा सदा नमः सदा नमहा अक्षन विदरहा अप्पावली गोत्रम गोत्राण ताताबेर सर्वन हां रुद्र रूपान अस्मते पितामहान सदा नमस्तर्पगामी जलम जलम मूढ़ मरई सही बैलों ये चेहर इतरहा യേ ചേക്കാഗ് വിദ്യാഗം പ്രിദ്മ അത് വേക്ത ജാതവേദ താ സതഗാമദം ഗോത്രാൻ താതണ രുദ്രൂപത് പഹാൻ സദാനമസ്തൃഗാമീ വെള്ളും ജലം മൂന്മുരൈ ശയ്യവേണ്ട ബിടവേണ്ട മധുവാത ஹாயத்தை மதுக் க்ஷர்த்தி சிந்தவா மாத்வினா சந்தோஷதீர்மண ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிதமான் சதா நம எள்ளுஞ் ஜலம் மூன்று முறை விடவேண்டம் மது நம் முதோசசி மதுமே பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் நிதா கோற்றம் கொள்ளு தவயர்

ම ඉල් ද ග ගතහ අබාපක නම්නී වසුපමීර පිණ අස්මත මාතරण ශ්‍රදානමස්ත්‍ර ගාමී ගෝත්‍රහමාපග නම්නී පසුපත්මීර පින අස්මත මාතරण සදානමස්ත්‍ර ගමී ගෝත්‍රහ නම්නී අාපය පසුපත්මීර පින අස්මත මරන ශානමස්ත්‍ර්‍ර ගාමී గోత్రా పాటివహర్నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ సదానస్తామి గోత్రా పాటివహర్నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్రా పాటివహర్నాం రుద్రపత్ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్ర గోత్రా కోటివయర్నాంని ಆಧಿತ್ಯಪತ್ನೀ ಅಸ್ಮತ್ ಪ್ರತೀ ಶರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಭಿತಮೀ ಶನಸ್ತರ್ಪ್ಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀವಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀ ಅಸ್ಮತ್ ಪ್ರಮೀ ಶತರ್ಪಿಯ ಅಮ್ಮ ಇರ್ಕ್ರವ ಗೋತ್ರಾಹ ನಾಮ್ನಿ ಅಸ್ಮತೆ තා මගේ ශදාානමස්ත්‍ර පිගාමී ගොතරහ පාටි පග නාම්න්නේ අස්මත පිතාමගේ ශදාානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පාටි පගත් නාම්න්නේ අස්මත පිතාමගේ ශදාානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පගත් නාන්නේ ඇස්මත පිතු පිතාමගේ ශධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ නාන්නේ කොල්ලු පාතිි පගත් ಅಸ್ಮದ ಪಿಹೀಷು ಪಾಟಿಬಯರ್ನಾ ಅಸ್ಮೇಮೀಷ್ಲು ಪಾಟಿಬಯರ್ ನಸ್ಮ ಪ್ರಮೀಷು ಪಾಟಿಬೈರ್ ನಸ್ಮ ಪ್ರಮೀಷ அஸ்மதே பெல்லு பாட்டிபெயர் அஸ்மது எல்லோரும் செய்ய வேண்டியது கோத்ரஹா கோத்ரம் சதா எள்ளும் ஜலம் முறை வேண்டியது கோத்ராஹா கோத்ரம் சதா மூன்றுமுறை எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் சதாஸ்தமே தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்யது கீழிருக்கும் தர்பம் அம்மாவீர் உதீர்தான் அபர உப்பா சன்ம சோமிய சக அசுன அபர் காரதா தினோன் பித்தரோகவீஷு அம்மாலி கோத்தாண் அம்மாவிப்பண அசுப்பான் அஸ்மத் மாத மாதப்பதானமஸ்தாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோன பிதர நவகா அத்தர்வாணவ சௌமியா சாம் வய சுமையா அபிபிரேஷ மனசே சம அம்மாலி கோ அம்மாவினப்பாவையர்மணு அஸ்மான் சதம மாத பித்தூன் சதானி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துணா பிதர மனோஜப அக்னிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிர்த்து தேவந்த அம்மாவனி அம்மாவினப்பாபயர் ஷர்ம வசுப்பன் அஸ்மது மாதப்பி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை வேட வேண்டும் ஊர்ஜம் வந்தி அமர் கிருத்தம் பயக்கீலா பரிஷு சதாஸ்தர் மே அஸ்மத் அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தா தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமான் மூன்று முறை விட வேண்டும் पितभ्य सदाभ्य सदा नम पितामे सदाभ्य सदा नम प्रमे सदाभ्य सदा नम अक्षतर अम्मावली गोत्रा अम्मावीं दाताबर्वण रुद्र रूप अस्मत्तामहहा सदास्त्रियाँ जलम मूं मुड़म ये पितर ये चने

మధువాత రుదాయతే మధు క్షరంతి శిందీన్న సందూషదీ అమ్మావళిగోత్రం గోత్రాన్ అమ్మావిన్ గొళ్ళు తాతబయర్ శర్వ ఆది అస్మత్ మాతు ప్రవితమహాన్ సదానమస్తర్ప్యామి ఎళ్ళుంజలం మూడు మురై విడవే మధునక్తం మధోససి మధుమతే పార్థివం రజహ మధుద్యౌస్తున పిత అమ్మాళిగోత్రం గోత్రా అమ్మావిన్ கொள்ளு தாத்தபயர்மணா ஆதித்தூபன் அஸ்மது மாத பிரபிதமஹான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமனஸி மதுமாவம் அஸ்தூரிய மாத்வீர் கோத்திரம் பத்து நோத்தம் அம்மாலி கோன் அம்மாவி கொள்ளு தாத்தாவண ஆதித்திரூபன் அஸ்மது மாத பிரபிதமஹான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் అట్ స్త్రీవర్గం అమ్మా అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా వినమ్మాయర్ నాంని వసుపత్ని అస్మత్ మాతమీ సదానస్తామీ మూడు ముత్రా అమ్మావిన్ అమ్మా పయర్ నా వసుపత్ణీ అస్మత్ మాతమహీ సదానస్తామీ అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా వినమ్మా పయర్ నాంని పసుపత్ని అస్మదే మాతమీ శానమస్తర్పకామి గోత్రా అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటిబర్ నాంని రుద్రపత్నిణీ అస్మద్ మాతఃపితమహీ శదానమస్త అమ్మావళిగోత్రం గోత్రా అమ్మాీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మదే మాతుమహీ శనమస్త గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విటివర్ నామ్ని రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ స్వదార్ణమస్తామీ అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నామ్ని ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితామహీ శ్రదార్స్తామి అమ్మావళిగోత్రం గోత్రా అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నామ్ ஆதித்தியபத்ணி அஸ்மது மாத பிரவிதாமகி சதானமஸ்திரியாமி அம்மாவளி கோத்தா அம்மாவின் கொள்ளு பாண்டிபெயர் நாம்ன ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதாகி சதானியமித்தாத்த பித்தூன் மாதப்பூன் மூன்று முறை எள்ளும் ஜலம் இடவேண்டும்

எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தினின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ பிதர சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதாஜி நமோவ பிதரோ கோராஜ நமோப பிதரோராஜ பிதர நமோவன் ந்தேனு எூய்தாம் வசிே அம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അബധവാജി നോദരേഷു ദിപ്ഞാ അസ്വമദ്ധപിബ മാതയ ം താഥ പതിയാണേ്യതൃഭ്യ മഹായോഭ്യമസ്വാകാ നിത്യമേ നമോ നമ മൂര്മുറി கிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் வசுருதிர ஆதி அஸ்மத் பிது பிதாமிரபிதா சபத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திரான் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் மாதாமகம் மாது பிதாமஹ மாது பிரவிதாமகான் சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி புக்னத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்னத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான பிதா ந பிராதா ந

ஆசவனம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவனே சொனிமஸ்வஸ் பிரபதி சுசேஷத்த ஏகர அனே ஆமன்கத்தீயாக்கோஜனா பரமபுருஷா சர்வேஷி ஷிவப்பதிசேஷம் கடகரவிசரமணப்புலத்தர் கர்ம கமவன் சுவை சுவீத்தே ஸ்வயம் காரித்தான் கிருஷ்ணாத்மஸ் நமஸ்து கிருஷ்ண கிருஷ்ணா தென்னாச்சாரிய சம்பிரதாய உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு காயேன சேத்துக் கொண்ட புத்தியா மனச இவா்ய ஆமனாத் கரோமி சகலம் அச்சத்து சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனம் அஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆஜவனம் செய்ய வேண்டும் ராம் ராம்